மாவீரர் காலாடிக்கு
வெண்ணி காலாடிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலாடிக்கு
வெண்ணி காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர்
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வெண்ணி காலாடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
வீர வணக்கம், வீர வணக்கம், சுதந்திர போராட்ட மாவீரர்
வீர வணக்கம், வீர வணக்கம். சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர்
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க சுதந்திர போராட்ட மாவீரர்
தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழின வேந்தர் ஆணைக்கிணங்க
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வேந்தர் ஆணைக்கிணங்க
சுதந்திர போராட்ட மாவீரர்
சுதந்திர போராட்ட மாவீரர் வெண்ணி காலடியாருக்கு
வெண்ணி காலடியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக திருநெல்வேலி சீமை Tenkasi மாவட்டம் நெல்கட்டான் சேவல் பாளையத்தில் உள்ள பூலித்தேவனுடைய முதன்மை போர்ப்படை தளபதியாக விளங்கிய நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்து நம்முடைய இனத்திற்காகவும் இந்த தேச விடுதலைக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் தன் உயிரை தியாகம் செய்த தியாகச் சுடர் வீரத்தின் அடையாளமாக திகழக்கூடிய நம்முடைய போர்ப்படை தளபதி வீரன் வெண்ணிக்காலாடியுடைய நினைவு தினமான இன்று அவருடைய திருவுருவப் படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் Tenkasi வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாகவும் புளியங்குடி பேருந்து நிலையம் அருகில் உள்ள வேன் ஸ்டாண்டில் வைத்து மாவீரன் Vennikaladi அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த Vennikaladi யார் என்று சொன்னால், வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட போது நெல்கட்டான் சேவல் பாளையத்தில் கான்சாஹிப் திடல் என்ற இடத்தில் வைத்து நடந்த போரில் தன்னை எதிர்த்து வந்த ஆங்கிலேய படையை வீழ்த்தி அப்பொழுது அந்த போரில் அவருக்கு வயிற்றிலே குடல் சரிந்த நிலையிலும் தன்னுடைய தலையில் கட்டிய முண்டாசு துணியை அவித்து இடுப்பில் கட்டுக்கொண்டு அந்த வெற்றி செய்தியை மன்னனின் மடியிலே போய் சொன்னவர் தான் இந்த Vennikaladi. இப்பேற்பட்ட வெண்ணிக்காலாடிக்கு தமிழக அரசின் சார்பாக மணிமண்டபமும் முழு திருவுருவ வெண்கலச் சிலையும் அறிவித்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு போதாது. மிக விரைவில் அரசு விழாவாக அறிவித்து இந்த வெண்ணிக்காலாடியுடைய சிறப்பை பறைசாற்றும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கையை இன்றைய தினம் வலியுறுத்துகிறோம்.
தலைவர் tamilinavendar ஆணைக்கிணங்க இன்று சுதந்திர போராட்ட மாவீரர் வீரன் Vennikaladi அவர்களுடைய இருபத் இரநூத்தி அறுபத்தி நாலாவது நினைவு தினத்தில் இன்று Tenkasi தமிழக மக்கள் முன்னேற்ற வடக்கு மாவட்டத்தின் சார்பாக புளியங்குடியில் மாவட்ட இளைஞரின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட அவருடைய திருவுருவப்படத்திற்கு மல மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் அந்த நெக்கட்டஞ்சோல் பாளைய கிராமத்திற்கு செல்வதற்கு நேற்றைய தினம் நீதிமன்ற உத்தரவு வழங்கியிருந்ததாக சொன்னார்கள். ஆனால் அது க கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்ததோ அதுபோல் நடந்து கொள்ளும் என்று நீதிமன்ற உத்தரவு ஆணை வந்திருக்கிறது. அதன் பிறகு இன்றைய தினம் இங்கே சிறப்பாக மாவட்ட இளைஞர் செயலாளர் ஏற்பாடு செய்ததன் பேரில் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தப்பட்டது. இருந்த போதிலும் தமிழ்நாடு அரசு அவருடைய திருவுரு மணிமண்டபம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தாலும் காலம் தாழ்த்தாமல் விரைந்து சகோதரர் சொன்ன கூறியது போல முழு திருவுருவ வெண்கலச் சிலை அமைக்க வேண்டும். தமிழக அரசு காலம் காலம் தாழ்த்தாமல் தளபதி வீரன் Vennikaladi அவர்களுக்கு அரசு விழா எடுக்க வேண்டும் என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, நண்பர்களே, அதே மாதிரி சாரல் டிவியை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிருங்க. அப்போ தான் அவங்க பொருளுடைய எல்லா நிகழ்ச்சியும் நம்மளை வந்து சேரும். எல்லாருமே பார்த்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க நண்பர்களே.